இஞ்சி பாருங்க, இது கடதாசி பூ எப்படி பூத்துருக்கு. கடவுளுக்கு நிரந்தரமாக நெடுக்க பூக்கிற ஒரு பூ வைக்கணுமென்ற ஆசை. அதனால் இதை எடுத்து வச்சேன் நான். உண்மையாக எங்கட பூக்கள் எல்லாத்தையும் வச்சுக்கிறேன். இது அந்த பட்டி பூ மாதிரி பாருங்க. இங்கே பாருங்க, இது முழுக்க சிவப்பு, அது மஞ்சள், தனி மஞ்சள். இது வந்து முழுக்க சிவப்பு, இந்த சிவப்பு வாழையில மணி வாழையில. மற்றது என்னண்டா எனக்கு இந்த பூவை பார்க்க, இது வந்து ஹோலி ஹாப்ஸ். ஆனால் இவர் வந்து சரியா எங்களோட செவ்வரத்தை மாதிரி. அது வந்து ரெண்டு கலரில் இருக்கு. இங்கே பாருங்க, நல்ல வட்டி நல்ல வட்ட கலரில். பாருங்க, இந்த செவ்வந்தி சீனியாஸ் நான் எவ்வளவு பூக்கள் வச்சாலும், ஆனால் செவ்வந்தி சீனியாஸ் எனக்கு கேட்டால் எனக்கு அவ்வளோத்துக்கு அது திருப்தி இல்லை. ஆனால் அந்த உயருதே இல்லை. ஆனால் இங்கே பாருங்க, ஏற்றி வச்சதும் கதிரையில் அவ்வளோ. அது கதிரையில் ஏறினாலும் இதுக்குள்ளே வந்து இருந்திருப்பேன் செக் பண்ணுறது கரையெல்லாம். இங்கே பாருங்கோ, இது வந்து இந்த மணிவாழை உண்மையில அந்த தாயகத்து நினைவுகளை மீட்டி கொண்டு வந்து இங்கே கொட்டி விட்டுருக்கு லட்டல்ல. அதை நினைக்க நினைக்க பார்க்க பார்க்க ஆசை. இங்கே பாருங்க, அதுவும் என்னென்னா அந்த பாருங்க ஒன்றுலேயே பாருங்க சிவப்பு மஞ்சள் டொட், அவ்வளோ ஆசையாக இருக்கு. உங்களுக்கும் அந்த நினைவுகளை மீட்டுவீங்க, அதுக்காக வேண்டி உங்களுக்கும் போடுறேன். எப்படித்தான் 1000 பூக்கள் இருந்தாலும் எங்களோட பூக்கள் எங்களோட தாயகத்து பூக்களை பார்க்க அவ்வளோ அல்லாதி பிரியம். பார்த்தீங்களா இந்த மணி வாழை ஆசை எங்களோட ஊர் வாழைகள். இங்கே பாருங்க, இதில் பியூட்டி என்னண்டா ரெண்டு கலர், ஒரே மரத்தில் ரெண்டு கலர். அது வந்து பச்சை. என்ன சில பேர் இருக்க இந்த மரம் கேட்டது எனக்கு இப்போ இந்த அடுத்த வருஷம் மறந்துடுவேன் நான். மறக்காமல் கேளுங்க வேணுமானாக்கா. இந்த இது வந்து இது ஒரு மஞ்சள், மஞ்சள் டாட் இவ்வளோ அழகு என்ன. வந்து இது வந்து மஞ்சளும் இதுவும் சேர்ந்தது. இது வந்து தனியாக ஆரஞ்சு. எப்படி எப்படி ஒரே இனம், இவ்வளோ அழகு என்ன. இது பாருங்கள், எனது அடுத்த வெள்ளை ரோஸ் பூத்திருக்குது. நான் பூத்து விழுந்தும் போச்சு, இப்போ தான் பார்க்குறேன். இந்த முறை முதல் முறையாக பூக்குறார். இங்கே பாருங்க, அவ்வளோ ஆசை. நான் எல்லா பூக்களையும் பூக்க பூக்க எடுத்து வச்சுக்கிறேன். கட்டசியாக இருக்கா எல்லா பூக்களையும் பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்குது. இது என்ன மூன்று வச்சேன்னா என்ன கலருன்னு தெரியல. மூன்று வச்சுக்கிறேன், பார்ப்போம். இந்த பார்க்க எவ்வளோ வடிவம் என்ன. மற்றது அந்த பூக்கு இருக்கிறது.